الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளாந்தம் ஒரு சஹாபியை அறிவோம் என்கின்ற தோரணையில் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளுமோர் சஹாபியை பற்றி ஒரு சில விடயங்களை இந்த இடத்தில் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் இன்று இந்த இஸ்லாமிய வரலாற்றில் சதகா என்று சொன்னாலே பேசப்படக்கூடிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி அபூ தல்ஹா(ரலி) அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை பார்க்கலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ தல்ஹா(ரலி) அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய குடும்பமே ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் இஸ்லாத்துக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பமாக இருந்தது. இவருடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவரது வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடியவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹாதிமாக இருந்தவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவ்வாறு இவருடைய குடும்பமே இந்த இஸ்லாத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பமாக இருந்தது. அந்த அடிப்படையில் இவர்களை இந்த வரலாறை படிப்பதன் மூலம் இஸ்லாத்திற்காக நாம் என்ன செய்ய முடியும், எந்த அடிப்படையில் இஸ்லாத்துக்கான எமது உறவை வலுப்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற எமது விடயங்களை நாம் வலுப்பெறக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று முதற்கண் வேண்டிக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அபூ தல்ஹா(ரலி) அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் மதீனாவிலே, அதாவது மதீனாவுக்கு முன்பு ஒரு பேர் செல்வார்கள் யஸ்ரிப் என்று சொல்லி, அந்த மதீனாவிலே இவர் என்ன செய்கின்றார், பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் வாழ்ந்து அந்த இளைஞர் பருவத்திற்கு வந்ததன் பிற்பாடு இவருடைய கோத்திரம், அதாவது பனு நஜ்ஜார் கோத்திரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோத்திரம் அந்த டைம் என்ன இருந்துச்சு. இவருடைய கோத்திரம் மதீனாவில் அந்த யஸ்ரிபிலே பனு நஜ்ஜார் கோத்திரம். இவருடைய கோத்திரத்தில் பல பிரிவுகள் என்ன செய்து இருந்து வந்தது. அந்த கோத்திரத்தில் ஒன்றுடைய தலைவராக இவர் என்ன செய்கின்றார், இந்த அபூ தல்ஹா(ரலி) அவர்கள் இருக்கின்றார்கள். இவருடைய இயற்பெயராக ஜெயித் இப்னு சஹல் அன் நஜ்ஜாரி என்று சொல்லக்கூடிய பெயர் இவருக்கு என்ன செய்து அந்த டைம் இவருக்கு ஒரு இயற்பெயராக வைக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இவர் அந்த யஸ்ரிபிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு பெண்ணுடைய விவாகரத்து செய்தி என்ன செய்து இந்த சஹாபிக்கு வந்து சேருது. இவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பால இந்த சம்பவம் நடக்குது. இவர் அந்த ஒரு விவாகரத்து சம்பந்தமான ஒரு செய்தி கிடைச்சவுடன் இவருக்கு கொஞ்சம் அந்த உற்சாகம் என்ன செய்து மேலிடுது. யாருடைய அந்த விவாகரத்து செய்தி என்றால், ருமைசா பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடைய அந்த விவாகரத்து செய்தி வேற காதுக்கு வந்து சேருது. இந்த ருமைசா பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய பெண் யார் என்று பார்ப்போமேயானால், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதீனாவிலே ருமைசா பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இருக்கின்றார். இவருடைய கணவர் மாலிக் என்று சொல்லக்கூடியவர். இந்த ருமைசா பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய பெண் நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவருடைய பெயர் நமக்கு வேறு மாதிரியாக தெரியும். என்ன? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களுடைய பெயர்தான் ருமைசா பின் மில்ஹான். இவருடைய கணவர் என்ன செய்கிறாரு? மாலிக் என்று சொல்லக்கூடியவர். மதீனாவில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே என்ன செய்கிறாங்க? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த அந்த ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவருடைய கணவர் மாலிக் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அடிக்கடி இவர்களுக்குள்ள என்ன செய்து இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. உண்ட கடவுளை நீ என்ன செய்கிறாய்? வணங்குறாய், எந்த சிலையும் வணங்குறாய் இல்லை, சிலை வணக்கத்துக்கு ஆதரவு தாராய் இல்லை என்கின்ற அடிப்படையில் இந்த மாலிக் என்கிற ஆளுக்கும் இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. பிரச்சனைப்பட்டவராகவே இவர் என்ன செய்கிறார்? இந்த மாலிக் என்று செல்லக்கூடியவர் சிரியாவுக்கு என்ன செய்கிறார்? பிரயாணம் மேற்கொள்கிறார். அங்கு அவர் என்ன செய்கிறார்? கொலை செய்யப்படுகின்றார். கொலை செய்யப்பட்ட உடனே இந்த செய்தி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செய்தி அதுக்கு வந்து சேர்ந்தது. சேர்ந்த உடனே இவருக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இவருக்கு ஒரு கண், அதாவது இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சாந்தமான ஒருவர், அந்த ஏரியாவிலே ஒரு நல்ல பெண் அவ. அப்போ ஒரு பெண், நல்ல பெண் ஒருவர் இருக்கான்னு சொன்னால் அவைக்கு ஒரு விவாகரத்தாகிட்டு என்று சொன்னால் அவை திருமணம் முடிக்கிறதுக்கு பலர் ஆசைப்படுவாங்க. அந்த அடிப்படையில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு ஆசை ஏற்படுகிறது. ஏற்பட்ட உடனே அபூ தல்ஹா யோசிக்காரு, நம்ம போய் கேட்டா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வார்களா என்று சொல்லி யோசிக்கார்.
யோசித்த உடனே அவருக்கு என்ன செய்யுது, அவர் மனசுல சில உதிப்புகள் ஏற்படுகிறது. என்ன, நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கோத்திரத்தின் தலைவராக இருக்கோம், அதுபோன்று மிகப்பெரிய பணக்காரர், பல தோட்டந்துறவுகள் பல சொத்துக்கள் என்று சொல்லி இருக்கி, அதுபோல அம்பையில கடும் மாபெரும் ஒரு வீரராக இருக்காரு. அப்படியெல்லாம் இவற்றை இயல்புகள் இருக்கி, அப்ப நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் என்ன செய்கிறார், வெளியாகி வாரார் பொன் கேட்கறதுக்காக. வருகின்ற சந்தர்ப்பத்தில் மனசுல ஒரு உதிப்பு ஏற்படுகிறது. நாம் என்ன வேற்று மதம் தானே, இஸ்லாத்தை ஏற்கல தானே, அவங்க நம்மளை என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வாங்களோ என்கிற ஒரு சந்தேகம் வருகுது. வந்த நேரத்திலையும் அவருக்கு திரும்பி என்ன செய்யுது, அவருடைய முந்தைய கணவர் மாலிக்கும் என்ன இஸ்லாத்தை ஏற்கல தானே, அப்ப நம்மளை என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வாங்க என்று சொல்லி வாராரு. வந்த உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உம்மு சுலைமுக்கும் மாலிக்குக்கும் பிறந்த மகன்தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களும் என்ன செய்கிறார், ரெண்டு பேரும் தாய் மகனுமாக இருக்காங்க. வந்த உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுத்தி வளைக்கல, டிரெக்டாவே கேட்டுடுறாங்க, நான் என்ன உங்களை திருமணம் முடிக்க ஆசைப்படுறேன், உங்களோட நிலப்பாடு என்ன என்று சொல்லி கேட்ட உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே நிராகரித்து விடுகின்றார்கள். எப்படி அதுவும் நிராகரிக்காங்க, உங்களை யாரு தான் வேணாம்பாங்க, ஏன் உங்களுக்கு தோட்டந்துறவுகள் இருக்கி, அதுபோல் ஒரு நல்ல மனிதர் நீங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய ஆள் நீங்கள், அப்போ உங்களை யார் வேணாம்பாங்க, ஆனால் எனக்கு நீங்கள் வேணாம். என்ன காரணம், நீங்கள் மாற்று மதத்தவர், அல்லாவை நிராகரித்து சிலை வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அவரை என்ன செய்கின்றார், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிராகரித்து விடுகின்றார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறாங்க, ஒருவேளை இவங்க வேறு யாரையும் ஒரு நல்ல கோத்திரத்தில் உள்ள ஒரு ஆளை திருமணம் முடிக்க ஆசைப்படுறாங்களோ என்று நினைச்சி அவரிடம் கேட்காங்க, உங்களுக்கு அந்த மஞ்சள் வெள்ளை என்னஞ்சிட்டு கொஞ்சம் அதன் மேலே ஆசை ஏற்பட்டாக்கும், அதற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கங்களாக்கும் என்று சொன்னோடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இது விளங்கிறது, இவர் எதை இந்த வெள்ளை மஞ்சள் என்று சொல்லி சொல்கிறாருண்டு, அதாவது தங்கம் வெள்ளியை நீங்கள் சொல்கிறீங்களா அபூ தல்ஹாவே, நீங்கள் தங்கம் வெள்ளியை நான் முன்னுரிமைப்படுத்துகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்களா, அதற்காக நான் உங்களை நிராகரிக்கிறேன்னு சொல்கிறீங்களா என்று போட்டு சொல்கிறாங்க. அபூ தல்ஹாவே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் அந்த நீங்கள் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு விடயத்தை மகராக நான் ஏற்றுக்கொண்டு உங்களை திருமணம் முடிக்கிறேன், உங்களிடமிருந்து ஒரு குண்டு மணி கூட எனக்கு என்ன செய்ய தேவையில்லை, மகராக தேவையில்லை. சுபஹானல்லாஹ்.
எவ்வாறுபட்ட ஒரு ஈமான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பாருங்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வாறுபட்ட ஒரு ஈமானில் இருந்தால் இதை பேசியிருப்பார்கள். அந்த அளவுக்கு ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். அதன் பிற்பாடு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. நாம் என்ன செய்கிறோம்? சிலை வணங்குறீங்க, சிலை வணக்கத்தில் ஈடுபட்டோம், அந்த சிலைகளை நாம் எவ்வாறு உருவாக்கினோம், என்ன செஞ்சோம்? மரத்தையில வெட்டிக்கு அந்த என்ன செய்கிறோம்? சிலைகளை செஞ்சோம். அந்த சிலைகளில் மீதி எடுத்து போய் என்ன செய்கிறோம்? விறகுகளில் வச்சோம், விறகாக பயன்படுத்துகிறோம், குளிர்காயிரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இது உங்களுக்கு எப்படி நியாயமாக படுகுதா என்று சொல்லி கேட்டோன்னா அபூ தல்ஹாக்கும் ஒரு சில சிந்தனைகள் சரிதானே என்று சொல்லி படுகுது. பட்ட உடனே கேட்காங்க, இஸ்லாத்தை ஏற்கணும்னா நான் என்ன செய்யணும் என்று சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த இஸ்லாத்தை ஏற்கும் முறை, இஸ்லாத்தை ஏறுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று செல்லுங்க. சென்னதன் பிற்பாடு உங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய சிலைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, அகற்றுங்க என்று சொன்ன உடனே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்க வைத்தது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வைத்த பிற்பாடு ஒரு சில தினங்களின் பிற்பாடு அவர்களுக்கு என்ன செய்து திருமணம் இடம்பெறுகின்றது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன். இருவரும் திருமணம் முடிக்கின்றார்கள். திருமணம் முடித்ததன் பிற்பாடு அதன் பிற்பாடு இருவருமாக சேர்ந்து மக்காவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக செல்கின்றார்கள். நமக்கு தெரியும், இரண்டாவது அக்கபா உடன்படிக்கை 75 சஹாபாக்களுடன் என்ன செய்து, அந்த 75 பேருக்கு பைஅத்துல் அக்பா சானியா என்ன செய்து, இரண்டாவது அக்பா மக்காவில் நடக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெயர் குறிப்பிடக்கூடியதாக ஒரு சில சஹாபாக்கள் என்ன செய்கின்றார்கள், அதில் கலந்து கொள்கின்றார்கள். அதில் மிக முக்கியமானவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த இடத்தில் பைஅத்துல் அக்பாவில் கலந்து கொள்கின்றார்கள். அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 12 தலைவர்மாரை என்ன செய்கின்றார்கள், நியமிக்கின்றார்கள். அதில் ஒரு தலைவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவ்வளவு முக்கியமான ஒருவராக இவர் திகழ்ந்தார். ஏன் காரணம் என்று சொன்னால், வெறுமனே திருமணம் முடிப்பதற்காக இஸ்லாத்தை ஏற்றம் என்று அல்லாமல் அவர் ஏற்றதன் பிற்பாடு இந்த இஸ்லாத்திற்காக பல தியாகங்களை, பல முன்னேற்றமான நடவடிக்கைகளை இந்த இஸ்லாத்துக்காக செய்தார்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு சஹாபியாக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவுக்கு வந்ததன் பிற்பாடு சும்மா எதர்ச்சையாக இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன், எனது உயிராக இருந்தாலும் சரி என்று சொல்லி கூறக்கூடியவராக இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறுமனே வாய் வார்த்தையாக கூறாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட அனைத்து யுத்தத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக செல்வதானால் உஹது யுத்தம் நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு புறம்பாக அந்த மலையை விட்டு சஹாபாக்கள் கீழே இறங்குகின்றார்கள். அதன் பிற்பாடு அந்த உஹது யுத்தம் தலைகீழாக மாறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் தாக்கப்படுகின்றார்கள். தாக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் பல சஹாபாக்கள் அந்த யுத்த களத்திலே விரண்டோடுகின்றார்கள், சிதறுகின்றார்கள். ஆனால் இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தற்காத்து கொண்டு முகடு போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கவசம் போல என்ன செய்கின்றார்கள். அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வில்வித்தையில் அம்பெய்ததில் மிகவும் ஒரு திறமைசாலியாக இருந்தார். அந்த உஹது யுத்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க வருபவர்களை அவர்களுடைய அம்பை கொண்டு, அம்பையும் திறமையை கொண்டு காத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உஹது யுத்தத்திலே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய 3 விரல்கள் உடைந்ததாக பல ரிவாயத்துக்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு சில ரிவாயத்துக்கள் பலவீனமானதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதில் மும்முரமாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாத்தில் அவர்கள் விரலூன்றி காணப்பட்டவர்களாக இருந்தார்கள் சகோதரர்களே. அதுபோன்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்க விஷயத்துக்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று சொன்னால், இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியிலே சுபஹ் தொழுவார்கள். சுபஹ் தொழுதுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளின் அரைவாசி தினம் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழிப்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மார்க்கத்தை கற்க வேண்டும், மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக நாளின் அரைவாசி என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் பிற்பாடுதான் வீட்டுக்கு சென்று தூங்குறண்டா தூங்கிட்டு, அதுபோல சாப்பிட்டு விட்டு, பகல் தொழுகைகளை தொழுது விட்டு, அதுக்கு பிறகுதான் தொழில் நிமித்தமாக வெளியிடங்களுக்கு செல்வார்கள். அவ்வாறு இந்த மார்க்க விஷயத்தில் உன்னிப்பாக இருந்தார்கள். அதுபோன்று இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல தோட்டந்தொரவுகள் என்ன செஞ்சிச்சு, மதீனாவுல பல தோட்டந்தொரவுகளுக்கு இவர் சொந்தக்காரராக இருந்தார். அந்த இடங்கள்ல போய் எந்த அளவு விளைச்சல்கள் நடக்குது, அதை மேற்பார்வை செய்கிறது, அதுக்கான வேலைகளை செய்கிறது, அவ்வாறு கழிக்கக்கூடியவராக இருந்தார். நாம் இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே அதிகம் அதிகமாக தர்மம் சம்பந்தமாக எடுத்தாலே இந்த விஷயத்தை பேசாம யாரும் உருவல்ல. பைரஹா தோட்டம் சம்பந்தமாக நமக்கு தெரியும், அதன் சொந்தக்காரராக இருந்தார் இவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடமாக அந்த பைரஹா தோட்டம் என்ன செஞ்சிச்சு இருந்தது என்று நாம் வரலாறுகளில் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஆல இம்ரானிலே 92வது வசனம், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்கிற வசனம் என்ன செய்து இறக்கப்படுகின்றது. இறக்கப்பட்ட உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடி வந்து செல்கின்றார்கள். இப்படி ஒரு வசனம் இறக்கப்பட்டுள்ளதே யா ரசூலல்லாஹ், எனக்கு மிகவும் பிடித்தமானது, எனக்கு எனது சொத்துகளிலே மிகவும் பிடித்தமானது என்னுடைய பைரஹா தோட்டம். அதை நான் என்ன செய்யப்போறேன், அல்லாவுக்காகவும் உங்களுக்காகவும் நான் என்ன செய்யப்போறேன், தர்மம் கொடுக்க போகிறேன், அல்லாஹ்வுடைய வழியில் செலவழிக்க போகிறேன் என்று கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மிகப்பெரிய ஒரு படிப்பினை நமக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு இடம். அந்த இடத்தில் சென்று தண்ணீர் அருந்தி இளைப்பாறக்கூடிய ஒரு நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நாமள்டா கொஞ்சமாவது யோசிப்போம், என்ன நபி அவங்களும் அந்த இளைப்பாறுற இடம் கொஞ்சம் என்ன செய்வோம், நாம் இதை கொடுக்க வேற ஒன்றை கொடுக்க வேண்டி வச்சுப்போம். ஆனால் அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல, உடனே என்ன செய்கின்றார்கள், அதை அந்த ஆயத்துக்காக அல்லாஹு தாலா இறக்கிய அந்த ஆயத்துக்காக உடனே அதை என்ன செய்கின்றார்கள், சதக்கா செய்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்க இது என்ன செய்யுங்க, உங்களோட குடும்பத்தினருக்கு இது என்ன செய்யுங்க, தர்மமாக பங்கு வைத்து விடுங்க என்கின்ற அடிப்படையில் அவர் என்ன செய்கின்றார், அந்த சொத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் இந்த குர்ஆன் வசனத்துக்காக செலவு செய்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்காக, இந்த மார்க்கத்தினுடைய கடமைகளுக்காக, மார்க்கத்துக்காக அர்ப்பணிப்புக்காக அவர்கள் செலவு செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களது இந்த வாழ்க்கை வழிமுறையில் நாம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை இதில் நமக்கு இருக்கின்றது. நாம் வெறுமனே சின்ன சின்ன சொத்துக்களை, சின்ன சின்ன சொற்பமான அமௌண்டுகளை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்வதற்கு யோசிக்கின்றோம். ஆனால் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தில் உரம் போட்டவர்களாக இருந்தால் இந்த இவ்வாறுபட்ட விஷயங்களை செய்வார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களது வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்களை நாம் படிப்பினைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோன்று இவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூ தல்ஹா(ரலி) அவர்கள் எல்லா யுத்தங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த எல்லா யுத்தங்களிலும் பங்கு கொள்கின்றார்கள். அதுபோன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில், அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொள்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தள்ளாடும் வயதில் கூட யுத்தத்துக்கு அழைப்புகள் வந்தால் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயோதிப நிலையில் வேறு வேறு இடங்களுக்கு சென்று மார்க்கத்தை பரப்பக்கூடியவர்களாக, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இவர் இருந்தார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு அழைப்பு வருகின்றது யுத்தத்திற்காக. என்னத்துக்காக? யுத்தத்திற்காக கடல் கடந்து சென்று யுத்தம் புரிய வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பு வருகின்றது. தள்ளாடும் வயதில் 51 வயது என்ன செய்கின்றார்கள்? 51வது வயதில் தள்ளாடும் வயதில் அந்த யுத்தத்துக்கு செல்வதற்கு தயாராகின்றார்கள். உடனே அவருடைய மகன்மார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதுபோன்று அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பாப்பாவே, நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலிருந்தே யுத்தத்தில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள், இதுவரை காலமும் இந்த சந்தர்ப்பத்திலாவே நீங்கள் ஓய்வெடுக்க கூடாதா என்று சொல்லி கேட்கிறாங்க. ஆனால் அபூ தல்ஹா(ரலி) அவர்கள் ஓய்வெடுக்கவில்லை சகோதரர்களே. அவர்களுடன் கப்பலேறி செல்கின்றார்கள் யுத்தத்திற்காக. சுபஹானல்லாஹ், எவ்வாறுபட்ட ஒரு ஈமான் சகோதரர்களே! யாருக்கு இந்த ஈமான் வரும்? அபூ தல்ஹா(ரலி) அவர்கள் அவர்களுடைய வயது அந்த பயணத்திற்கு இசைவாக்கம் அடையவில்லை. கப்பலிலே இறந்து விடுகின்றார்கள். அவர்களுடைய 51வது வயது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கப்பலிலே இறந்து விடுகின்றார்கள். இறந்த உடனே அவரை அடக்கம் செய்வதற்காக ஒரு நிலப்பரப்பை தேடுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஹதீஸ்களில் வருகின்றதன் பிரகாரம் 7 நாட்கள் என்ன செய்கின்றார்கள்? ஒரு இடத்தை தேடி 7வது நாள் ஒரு தீவை அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். அந்த 7 நாளும் அபூ தல்ஹா(ரலி) அவருடைய உடம்பு அவ்வாறே இருக்கின்றது. எந்த ஒரு அசிங்கத்தையோ எந்த ஒரு துர்நாற்றமோ இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் அந்த உடல் இருக்கின்றது. அவர்களை அந்த தீவில் அடக்கம் செய்துவிட்டு யுத்தத்துக்கு புறப்படுகிறார்கள் மற்றவர்கள். சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எந்த அளவுக்கு இஸ்லாத்துக்காக ஒரு பாடுபட்ட ஒரு நபித்தோழர், எவ்வாறு கஷ்டப்பட்ட ஒரு நபித்தோழர், அவர் யாருமே அறியாத யாருமே அறிந்திராத ஒரு இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கபர் அடிகூட அவர்களுக்கு அதற்கு பிறகு தெரியாது, அதை தரிசித்தது கிடையாது.
ஆனால் நாமெல்லாம் என்ன செய்கிறோம்? இப்போ தற்காலத்தில் அந்த மார்க்கத்துக்காக முன்பொரு காலத்தில் செல்வாங்க, முன்பொரு காலத்தில் இவர் என்ன செய்கிறார், தௌஹீதுக்காக அவ்வாறு பாடுபட்டார், இவ்வாறு பாடுபட்டார். ஆனால் போக போக என்ன செஞ்சிட்டார், அதில் கொஞ்சம் களைப்படைஞ்சிட்டார். மக்களால் கொஞ்சம் நேசிக்கப்படணுங்கிறதுக்காக மார்க்க விடயங்களை கொஞ்சம் என்ன செய்கிற விட்டு கொடுப்புகளை செய்து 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 மார்க்க விஷயங்களே இல்லாமல், மார்க்கத்தில் முன்பிருந்த உறுதிப்பாடு இல்லாமல் எவ்வளவு பேர் நம்மள இருக்கோம், நம்ம எவ்வளவு பேரை பார்க்கோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கிறதுக்காக போய் இஸ்லாத்தை ஏற்று அந்த இஸ்லாத்துக்காக வெறுமனே ஒரு சடங்குக்காக இல்லாமல் இஸ்லாத்தை கற்று அதில் உறுதியாக இருந்து தான் உயிரை விடும் நிலை வரும் வரைக்கும் இந்த இஸ்லாத்துக்காக பாடுபட்டார்கள் என்று சொன்னால், நானும் நீங்களும் எம்மாத்திரம் சகோதரர்களே, இந்த இஸ்லாத்துக்காக எவ்வளவு பாடுபட வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆனால் சர்வ சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அந்த சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்தில் கொஞ்சமாவது நாம படக்கூடாதா? எனவே வெறுமனே நாம் இந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளை கடந்து செல்லாமல் அதன் மூலமாக படிப்பினை பெற்று அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த அமல்களை, அந்த உறுதிப்பாட்டை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்று மறுமையில் சுவனத்தை அடையக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.